வணக்கம் அன்பார்ந்த மந்த்ரா டிவி சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு கன்னியா லக்ன அன்பர்களுக்கு. செவ்வாய் கிரகமானது ரிஷபராசியில நம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இந்த நட்சத்திரத்துக்கு வர்றவர் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அதில் செயல்படுகிறார். அதே ரோகிணி நட்சத்திரத்துல ஒன்பதாம் இடத்துல குருவும் அங்க பயணிக்கிறார். அப்ப குருக்கும் செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. குருமங்கள யோகம் வந்து நமக்கு பாக்கியஸ்தானத்துல ஏற்படுது. இந்த நிகழ்வுகள் வந்து நம்மளுடைய மனம் போல நம்மளுடைய இன்பங்கள் அமைவதை காட்டுகிறது. அதே போல ஒன்பதாம் இடம் என்பது டிவைன் பவர், குலதெய்வம், பெரியவர்கள் ஆசீர்வாதம், தெய்வம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, தெய்வ அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. அதனால அதற்கான ஒரு வேண்டுதல் வச்சோம்னாலே நமக்கு அது கைமேல் பலனை கொடுக்கும். தெய்வங்கள் துணையாய் வந்து நிற்கும். அப்போ பாக்கியம் வந்து வளர்ச்சி கொடுக்குதுன்னா, ஆசீர்வாதம் பண்ணதுன்னா ஏதோ ஒரு திருப்பு முனையை அங்கே ஏற்படுத்தும். உறவுகள் ரீதியாக மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். புதிய நபர்கள் செல்வாக்கு, புதிய பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய தொடர்புகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள், நம்மளுடைய பாரம்பரிய முன்னோர்களால் வரக்கூடிய நன்மைகள், பூர்வீகத்தினால் வரக்கூடிய நன்மைகள், மேல் படிப்பு, வெளிநாட்டு படிப்பு, பிஹெச்டி, ஆராய்ச்சி கல்வி, இது போன்ற நன்மைகள், இதை எல்லாத்தையுமே கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நம்முடைய அறிவை பயன்படுத்தி முயற்சியை செய்து அதன் மூலம் நம்ம வந்து சாதிக்கக்கூடியது, புகழ் பெறக்கூடிய வளர்ச்சியை கொடுக்கும். அதே நேரத்தில் சந்தோஷங்கள் பெருகி ஓடும். புதிய தொடர்புகள் நமக்கு பாதை அமைத்து கொடுக்கும். இப்போ சர்வீஸில் இருப்பாங்க, ஒரு இடத்துல இருந்து ரிலீவ் ஆகி சுய சுயமாக ஏதாவது செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு, அல்லது ரிட்டையர்ட் ஆகி அந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நல்ல கௌரவம் கிடைக்கிறது. சில பேருக்கு வந்து கௌரவ பதவி கிடைக்கும். இப்போ கோயிலில் வந்து தர்மகர்த்தா, கோயில் சார்ந்த பணிகள், அறம் சார்ந்த பணிகள், பொது நலம் சார்ந்த பணிகள், ட்ரஸ்ட்டு, இதில் எல்லாம் மேன்மைகள் கிடைக்கும். நீதித்துறை, சட்டத்துறை இதன் மூலம் இருக்கிறவங்களுக்கும் வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும்.
எலக்ட்ரானிக்ஸு, ரியல் எஸ்டேட்டு அடிப்படையில் கமிஷன் வகையில் செய்கிறவங்களுக்கெல்லாம் மேன்மைகள் கிடைக்கும். கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்களுக்கும் சிறப்பை கொடுக்கும். அதனால் இந்த கன்னியா லக்னத்துக்கு இந்த இருபத்தி ஓரு நாட்களில் செவ்வாயும் கேதுவும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு புதிய அணுகுமுறையை கையாளுறாங்க. புதிய திட்டங்களை நம்ம மனசில் தோற்றுவித்து அதை செயல்படுத்துறதுக்கு உதவி செய்கிறாங்க. அதற்கான வாய்ப்பை கொடுக்குறாங்க. அதுபோல தான் மாணவர்கள் கல்வி எந்த நிலையில் இருந்தாலும், உயர்கல்வியாக இருந்தாலும் ஆராய்ச்சி கல்வியாக இருந்தாலும் அதில் நல்ல ஒரு பலனை கொடுப்பதற்கு இவங்க வந்து துணை நிற்கிறாங்க. நல்ல டிரான்ஸ்போர்ட்டிங் லைனு, இடம் விட்டு இடம் போகிறது, வெளிநாடு தொடர்பு சார்ந்த பயணங்கள் இதுக்கும் சாதகமாக இருக்குது. அடிப்படையில் பெற்றோர்கள் வகையில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கௌரவம், மரியாதை, வளர்ச்சி, பூர்வீக ஸ்தானத்தில் ஒரு பலம், இதெல்லாம் கிடைக்கும். சரி, இப்போ தொழில் ரீதியாக உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, அதில் வந்து ஆர்டர்கள் வந்து வேக வேகமாக நம்ம செஞ்சால் கூட ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் முட்டுக்கட்டைகள் போடும். அதாவது உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு. இதே ப்ராஜெக்ட் சேல் பண்ணுறவங்க, கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்க, ஐடியில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் அது சாதகமாக செயல்படும். ப்ரொடக்ஷன் லைன் அண்ட் ட்ரேடிங் லைனில் இருக்கவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து அந்த ஸ்லோ பண்ணும் ப்ரொடக்ஷனை. நம்ம லக்னத்திற்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது பத்தாம் இடத்துக்கு சில தாமதங்களை ஏற்படுத்துறது, உழைப்பு சார்ந்த சில தடைகளை ஏற்படுத்துறது, சில செலவுகள் மற்றும் மூலதனங்களை அதிகப்படுத்துறது, இதுக்குண்டான விஷயங்கள் அங்கே நடைபெறும். அதனால் கையில் சேமிப்பு கொஞ்சம் கரையும் உற்பத்தியில் இருக்கவங்களுக்கு. பட் அதனால் வந்து பெரிய பாதிப்பு இல்லை. இந்த சமயத்தை பயன்படுத்தி இவங்க வந்து டிசைனிங்கு, மார்க்கெட்டிங்கு, குவாலிட்டி கண்ட்ரோலு இதையெல்லாம் பயன்படுத்தலாம். ஒரு புதிய நபர்களை கேன்வாஸ் பண்ணுறது, சந்திக்கிறது, புது ஆர்டர்களை புதுப்பிக்கிறது, ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபடுறது, இதையெல்லாம் இந்த இருபத்தோரு நாட்களில் பயன்படுத்திக்கலாம். அப்போ அவங்களுக்கு அதன் மூலமாக சில நன்மைகளை கொடுக்கும், வளர்ச்சிகளை கொடுக்கும். தொழில் சார்ந்த நன்மைகள் அப்படிங்கிறதும் நல்லா இருக்கு. உயிர் பற்றான சொந்த பந்தம் சார்ந்த வீட்டு மனை உறவுகள் சார்ந்ததுக்கும் நல்லா இருக்கு. திருமண உறவு வரன் பார்க்கறதுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. இந்த இருபத்தோரு நாட்களில் கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறவங்களுக்கு வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
குழந்தை பிறப்பு மற்றும் வீட்டில் சுபகாரியங்களுக்கான ஒரு முன்னெடுப்புகளுக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கும். மற்றும் தீர்த்த யாத்திரை போகிறது, ஒரு கோயில் யாத்திரை, அதுகளை வந்து இந்த நாட்களில் பயன்படுத்தும் போது அதுவும் மனமகிழ்ச்சியை கொடுக்கும், நல்ல தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கும். அதனால் திருப்பணிகள் செய்வதற்கும் இது உகந்த காலம். அந்த தெய்வ அனுகிரகத்தினுடைய சக்தியினால் நமக்கு எனர்ஜி அடுத்த கட்டத்துக்கு நம்மளை எடுத்துட்டு போகும். எப்பவுமே நமக்கு செவ்வாய்ங்கிறவர் அறிவு ஆற்றலை தர்றவர், தைரியத்தை தர்றவர். பட் அதே செவ்வாய் தான் அட்டமாதிபதியாக வர்றாரு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எதிர்பாராத சில நன்மைகள், ஞாபக மறதி மற்றும் நமக்கு தடைகளை ஏற்படுத்துகிறவர்னு அர்த்தம். அப்போ அந்த மூணாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் உள்ள தொடர்பு செவ்வாய் வந்து இந்த குருவோட சங்கமிக்கிறார். குரு வந்து நாலாம் பாவத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் அதிபதி. குருவுடைய நட்சத்திரம் நம்மளுக்கு ரெண்டாறு பத்துல தான் இருக்கு. அதனால தான் உற்பத்தி சார்ந்த துறையை வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு அவ்வளவா பூஸ்டப் பண்ண மாட்டார். அதுலேயும் செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த இருபத்தோரு நாட்களில் இப்போ ஒரு பார்ட்னர்ஸு அவங்களுக்குள்ள டிஸ்கஷன், ஒரு ரெகுலர் கஸ்டமரு, இவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மனமாற்றங்கள், ஆர்டர்ஸில் வரக்கூடிய டிஃபெக்ட்ஸு, இதையெல்லாம் கொடுக்கும். பட் அதே வந்து கன்சல்டிங் பிஸ்னஸ்லேயோ மூளை உழைப்புலையோ இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஆன்மீக சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. நன்மைகள் தெய்வ திருவருள்னால நல்லா நடக்கும், பலம் அதிகரிக்கும், புகழ் அதிகரிக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வளர்ச்சிகள் பெருகும். குருமங்கள யோகம் அப்படிங்கிறது அந்த ஒன்பதாம் இடமான அந்த ஆன்மீக ஸ்தானம் அப்படிங்கிறதுல வெளிவட்டார பக பழக்க வழக்கங்கள், நமது சமுதாயம் சார்ந்த, நமது சமூகம் சார்ந்த, பொதுப்பணி துறைகளை சார்ந்த, சர்வீஸ் சார்ந்த நன்மைகளை நமக்கு கொடுக்கும். இப்படியெல்லாம் ஒரு யோகத்தை அது செய்கிறது. இப்போ நம்மளுக்கு நடக்க ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் திசை, கேது திசை, குரு திசை, புத்தி அந்தரங்கள் நடந்தாலும் கூட நமக்கு நன்மைகள் தான். ஆனால் நம்மளுடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம ஜாதகத்தை கணிச்சு அந்த உபநட்சத்திரங்களில் எட்டு பன்னெண்டாக வரக்கூடாது. குருவும் செவ்வாயும் கேதுவும் எட்டு பன்னெண்டாக வந்தால் அதில் சில சிரமங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம அடிப்படை ஜனன ஜாதகத்தை வச்சு பார்க்குற முறை. அதன் மூலமாகத்தான் திசாபுத்தியும் கோச்சாரத்தையும் பார்த்து இந்த ஜோதிடத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.